அனைவருக்கும் வணக்கம். அதாவது ஒரு இடம் வந்து கூட்டுப்பட்டாவாக இருக்குது அப்படின்னா அதை 2-3 பேர் பிரிக்கிறாங்க அப்படின்னா அதை வந்து எந்த வழியில் பிரிக்கணும், அதே மாதிரி யாரை போய் வந்து ஃபஸ்ட்டு பார்க்கணும், அந்த கூட்டுப்பட்டாவை பிரிக்கிறதா இருந்தால் நம்ம இடம் எந்த மாதிரி இருக்கணும், அதே மாதிரி என்னென்ன டாக்குமெண்ட்லாம் கொடுக்கணும் அப்படின்றத பற்றி நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க மறக்காமல் நம்ம சேனலுக்குள்ளே போயிட்டு நீங்கள் பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூட்டுப்பட்டாவாக இருக்குது அப்படின்னா அது ஒரு 3 பேர் 4 பேர் இருக்காங்க அப்படின்னா அதை வந்து பிரிக்கிறாங்க, 4 பாகமாக பிரிக்கிறாங்க. அப்படி பிரிக்கும்போது அந்த தாய் பத்திரம் இல்லை வந்து அந்த ஒரிஜினல் பத்திரம் யாருக்கிட்ட இருக்கும், எல்லாம் யாருக்கிட்ட இருக்கணும் அப்படின்றத பற்றி ஒரு விரிவான ஒரு விளக்கம் தான். நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான விளக்கங்கள் கிடைக்காது. அவர்கிட்ட இருக்கு ஒரு 2 தலைமுறைக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா யாருக்கிட்ட அந்த ஒரிஜினல் ஆவணம் இருக்குங்கிறதே தெரியாமல் போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்த விற்க போகும்போது சார் பதிவாளர் அலுவலகத்தில் சார் பதிவாளர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, எனக்கு இடத்துல சந்தேகம் இருக்குது, நீங்கள் ஒரிஜினல் கொண்டு வாங்கம்பாங்க. அப்போ தான் நமக்கு எல்லாருக்குமே வந்து அந்த ஒரிஜினல் யாருக்கிட்ட இருக்குங்கிறத ஒரு பெரிய மண்டை குடைச்சலாக இருக்கும். அது யாருக்கிட்ட இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் அந்த வீடியோ. இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிட்டு போடுங்க. நான் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளையும் எதுவும் தவறுகள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சந்தோஷமாக நான் ஏற்றுக்கிறேன். அதுக்கான விளக்கங்களையும் நான் கண்டிப்பாக கொடுப்பேன். தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இடத்தோட பட்டா இருக்குது, ஒரிஜினல் பத்திரம் இருக்குது அப்படின்னா அடுத்து அந்த பட்டாவுக்கு பிறகு வந்து வாரிசின் அடிப்படையிலையோ இல்லை வந்து ஒருத்தர் எழுதி கொடுக்குற மாதிரியோ தானிய செட்டில்மெண்ட் மூலியமாகவோ கூட்டுப்பட்டாவாக மாறும். அதை நம்ம நிறையா வீடியோஸ் போட்டிருக்கோம். ஆனால் அந்த கூட்டுப்பட்டாவாக இருக்குது இல்லை வந்து 2-3 பேர் இருக்கிறாங்க, அதை வந்து நம்ம பிரிச்சுக்கிறணும் அப்படின்னா அதை பாகம் பிரிப்பாங்க. அதுக்கு வந்து நம்ம பத்திர ஆஃபீஸ்லேயே வந்து கிழக்கு மேற்குன்னு போட்டு அதை பிரிப்பாங்க. பிரித்து எழுதும்போது அந்த ஒரிஜினல் பத்திரம் வந்து யார்கிட்ட இருக்கும் இல்லை யார்கிட்ட இருக்கணுங்கிறத எல்லாருக்குமே வந்து உனக்கு ஒன்றை இருக்கணுமா என்கிட்ட இருக்கணுமா அப்படிலாம் நிறையா டவுட் வரும். என்கிட்ட தான் இருக்கணும் அப்படின்னு நிறைய பேர் சண்டை போடுவாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, யார்கிட்ட வேணால் இருக்கலாம். அது அந்த 4 பேர் பிரிச்சுக்கிறாங்க அப்படின்னா அந்த 4 பேர் முடிவு எடுக்கிறது தான். யார்கிட்ட வேணாலும் வச்சுக்கிடலாம். ஆனால் யாரிடம் இருக்கிறது அப்படின்றத கண்டிப்பாக அந்த பத்திர ஆஃபீஸில் அந்த பத்திரம் பண்ணும்போது அந்த பத்திரத்தில் கடைசியில் எழுதுவாங்க, கண்டிப்பாக எழுதணும். இந்த 4 பேருக்கும் பாகம் பிரிக்கும் போது இந்த ஒரிஜினல் பத்திரத்தை இன்னார், அதாவது நபர் 1 இல்லை நபர் 2 இல்லை நபர் 3 இவங்கள்ட்ட ஒரிஜினல் பத்திரம் ஒப்படைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி எழுதி அதை பதிஞ்சிட்டீங்க அப்படின்னா ஆண்டாண்டு காலம் நீங்கள் வந்து எத்தனை தலைமுறை வந்தாலுமே ஒரிஜினல் பத்திரம் மேக்சிமம் வந்து ஒரிஜினல் பத்திரத்தை இப்போ கேட்கறது இல்லை. அப்படி சப்போஸ் வந்து சார்பதிவாளருக்கு சந்தேகமோ இல்லை வந்து வேற யாராவது சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக வெரிஃபை பண்ணுவார். அப்படி வெரிஃபை பண்ணும்போது கண்டிப்பாக ஒரிஜினல் பத்திரத்தை கேட்பார். அப்படி கேட்கும்போது தான் நமக்கு வந்து ஒரிஜினல் பத்திரம் எங்கே இருக்குங்கிறத மிகப்பெரிய ஒரு சந்தேகங்களும் ஒரு குழப்பங்களும் வந்துடும். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி நீங்கள் வந்து எழுதும்போது எல்லாவுடைய பத்திரத்திலுமே அது வந்து மென்ஷன் ஆகி வந்துடும் காப்பியில். அதை வச்சு நம்ம வந்து ஒரிஜினல் பத்திரம் இவர்கிட்ட தான் இருக்குது அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறலாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியும் வந்து அந்த ஒரிஜினல் பத்திரத்தை வந்து அவர் கொடுக்க மறுக்கிறாரு, இல்லை நம்ம காமிக்கவே மாட்டுறாரு அப்படின்னா நம்ம வந்து அந்த சார்பதிவாளரில் அலுவலகத்தில் சீல் பண்ணி கையெழுத்து போட்ட அந்த காப்பியை நம்ம வந்து பணம் கட்டி சார்பதிவாளர் அது அலுவலகத்திலே நம்ம வந்து பெற்றுக்கொள்ளலாம். அப்படி பெற்றுக்கொண்டு அதை வந்து நம்ம வந்து காமிச்சு நம்ம வந்து ப்ரூஃப் பண்ணிக்கலாம். எந்த விதமான ப்ராப்ளமும் இல்லை. எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா நிறைய பேர் ஒரிஜினல் பத்திரத்தை ஐயோ கொடுக்க மாட்டானே, இப்போ என்ன பண்ணுறது, பேச மாட்டான் அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்கிறாங்க. அதுக்கு தான் இந்த விஷயத்த நான் சொல்கிறேன். அது இது இது உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வீடியோக்கள் நிறையா நம்ம சேனலில் போடுறோம். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வாட்ச் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.